ஹாய்ங்க, welcome to homemaker life Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, karuppanar சாமி கோவிலுக்கு போகிறது தாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவிலுங்க இது. யாரெல்லாம் இங்கே போகலாம் அப்படின்னா, வருமானம் செழிக்கணும், உடல்நிலை சரியாத சரியில்லாதவங்க, ரொம்ப நாளாக படுக்கையில் இருக்கவங்க சரியாகணும்னு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு நம்ம எது செஞ்சாலுமே அது நல்லதே நடக்குன்ற மாதிரி தான். உங்களுக்கு ரூட் காமிச்சிருக்கேன். பஸ்ஸில் போனால் இங்கே mallasamuthiram, சேலமில் mallasamuthiram அப்படின்ற ஊரில் ஸ்டாப்பிங் இறங்கிக்கணுங்க. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோவில் போய்க்கலாம். கார்னால் உங்களுக்கு மேப் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். karuppanar கோவில் mallasamuthiram salem அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். நம்ம ரீச் ஆகிட்டோங்க. இன்னும் வடக்கு வீதின்னு வரும். அதில் வந்து மெயின் ரோட்லேயே நமக்கு டெம்பிள் இருக்குங்க. இந்த கோவில் வந்து நம்மளுக்கு போகிற வழியில் மெயின் ரோட்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. karuppanar ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், எல்லாருக்கும் தெரியும். இங்கே போனால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக லாஸ்ட்டில் வந்து குருக்களே நமக்கு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் பொறுமையாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எதுக்காக போயிருக்கோன்னா ஒரு venduthal தாங்க. அது நம்பி நம்பிக்கையோடு நாங்கள் போயிருக்கோம், போயிட்டு வந்தோம். சரி, உங்களுக்கும் இந்த வீடியோ கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நான் கையில் வச்சுருந்தது வந்து அது kattuvaarthanam அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு kattuvaarthanam செய்யணும்னு ஐயர்கிட்ட சொன்னால் அவங்களே நமக்கு எந்த மாதிரியான விஷயத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகும்போது தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்கு, அஞ்சு எலும்புச்சம்பளம் வாங்கிட்டு போகணுங்க என்னோட இதுக்கு. அங்கே போயிட்டு ஐ க karuppanar சுவாமிக்கு வந்து தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜை பொருட்களும் வாங்கிட்டு போயிருங்க இங்கேருந்தே. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் அங்கே கடை இருக்குது, அங்கே கூட நம்ம வாங்கிக்கலாம். அந்த அஞ்சு எலும்புச்சம்பளமும் என்ன நல்லா venduthal பண்ணி நம்ம கையில் ஒரு kattuvaarthanam மாதிரி கொடுத்து எல்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க அவர் வேண்டி. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நூற்றம்பது ரூபா பணம் கொடுக்கணுங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் அவர் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் வாங்கலை. அந்த அஞ்சு எலும்புச்சம்பளமும் என்ன பண்ணணும்னா, கா நைட்டு வீட்டுக்கு போனதும் எலுமிச்சம்பளம் வந்து திண்ணூறு போட்டு குடிச்சிடணும் ஒரு எலுமிச்சம்பளம். ரெண்டாவது வந்து வேலில் அங்கேயே குத்திட்டு வந்துடணுங்க. மூணாவது வந்து சுற்றி போட்டுக்கணும், சுற்றி போட்டுடணும். நாலாவது வந்து உடம்புல தேய்ச்சி குளிச்சிட சொன்னாங்க. இன்னொன்று வந்து தலைமாட்டில் ஒன்று வச்சுக்கணும். மொத்தம் அஞ்சு எலுமிச்சம்பளம் கொடுத்துருக்காங்க. இங்கே அம்மாவும் இருக்காங்க உள்ள, சாமி உள்ளார இருக்காங்க, அங்காளம்மன். கோவிலில் பொங்கல் வைக்கிற மாதிரி இடம் எல்லா வசதியுமே இருக்குங்க. சேவல் எல்லாமே கொடுக்குறாங்க. பொங்கலும் வச்சுக்கலாம். venduthal ஐயர் சொல்கிறத கேட்டு வாங்க.
இந்த கோயில் வந்து அஞ்சாவது ஆறாவது தலைக்கட்டு முடிஞ்சது, அஞ்சாவது தலைக்கட்டு. இப்போ நான் ஆறாவது தலைக்கட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கோயில் வந்து தச்சூர்லேருந்து வந்தவர், தச்சூருங்கள ஆத்தூர், அங்கேருந்து இங்கே வந்தவர்.
ம்
இங்கே வந்து சின்னேரி கருப்பனாம்பாங்க, mallasamuthiram வந்து சின்னேரி கருப்பனாரும்பாங்க. இதுக்கு வந்து காய்ச்சோட அசிரிக்க இந்த மாதிரி இருந்தால் கையில் விளங்கு கொடுத்து கட்டு கட்டுவாங்க, அது ஒன்று. அப்புறம் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு வந்து அவங்க களத்தில் போ ஆண்டவன் களத்தில் போட்டு கும்பிட்டு கொடுப்போம். நீ எப்படி மாலையும் கழுத்துமா உட்காந்துக்கிற அது மாதிரி அந்த வீட்டில் ஒரு மாலை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கும்பிட்டு கொடுப்போம்.
ம்
அதுக்கு இருந்தால் அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்த இல்லாமல் இருந்ததுன்னா சாமிக்கு அபிஷேகத்தை பண்ணி மடியேந்தி சாப்பிட்ணும். நீ எப்படி உட்காந்துக்கிற அது மாதிரி எங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் வந்து கல்யாணம்னு சொல்லி கும்பிட்டு கொடுப்போம்.
ம்
எனக்கு ஆசை மணி கொடுத்தா உனக்கு ஓசை மணி எடுத்து வைக்கணும்னு சொல்லி அவங்க வேண்டிக்கணும்.
அப்புறம் அந்த
அப்புறம் வந்து வயசுக்கு வராமல் இருந்தால் அவங்க வந்து துள்ளு மாவு இடிச்சிட்டு வரணும். துள்ளு மாவு இடிச்சிட்டு வந்து கன்னி மாட்டை வச்சு படைச்சி அது அந்த பொண்ணு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆள் கொஞ்சம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த பொண்ணு சாப்பிடக்கூடாது. நாங்கள் கொடுக்குறத அதை த சாப்பிடணும். சாப்பிட்டா வயசுக்கு வந்துடும்.
சரிங்க, நன்றிங்க.
போட்டு காமிப்பாங்க.
நம்பிக்கையோடு போய் செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இது வந்து வர வழியில் kaalipatti murugan கோயிலுங்க. எல்லாருக்குமே தெரியும். சித்திரை பெருவிழா நடந்துட்டுருக்கு. பால் குடம்பு அபிஷேகம் எல்லாமே சாமிக்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஆயிரம் வருஷத்து பழமையான கோயிலுங்க. நன்றிங்க, thank you.